Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் ரொம்பவும் முக்கியமான அதே சமயம் எளிமையான பரிகாரத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். சகல செல்வமும் பெருக செய்ய வேண்டிய பரிகாரம், வெற்றியை தரும் வெற்றிலை பரிகாரம். நம்முடைய தேவைகள் பூர்த்தியாகணும். நம்முடைய தேவைகள் பூர்த்தியாகணும் அப்படின்னா அதுக்கு நமக்கு என்ன வேணும்? பணம் வேணும். பணம் வேணும்னா என்ன பண்ணணும்? நம்ம உழைக்கணும். கஷ்டப்பட்டு உழைச்சாதாங்க பணம் வரும். சும்மா இருந்தாலாம் பணம் வராது. அப்படிப்பட்ட பணத்தை பெறுவதற்கும் நம்முடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கவும் பல பரிகாரங்கள் இருந்தாலும் வெற்றிலையோடு எந்த பொருளை சேர்த்து வைப்பதன் மூலம் செல்வ செழிப்பு மேலோங்கும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து லைக் கமெண்ட் பண்ணுற மூணு பேருக்கு தாமரை மணி மாலையை நான் கிஃப்ட்டாக அமைச்சு வைக்கிறேங்க. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து உங்களுடைய ஆதரவை கொடுங்க. செல்வ செழிப்பு மேலோங்கணும் அப்படின்னு அப்படின்னு நினைக்கிறவங்க மகாலட்சுமி தாயாரை வழிபடணும். இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தாங்க. மகாலட்சுமி தாயாரை மட்டும் வழிபட்டால் பத்தாதுங்க, மகாவிஷ்ணுவையும் சேர்த்து வழிபடணும். இப்படி செல்வத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவே தனக்கு பணம் தேவைப்படும் போது குபேரர்கிட்ட இருந்து தான் கடனாக வாங்கினார் அப்படின்றது புராணங்கள் வந்து சொல்லுதுங்க. அதனால் செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய தெய்வமாக திகழ்பவர் யாருன்னா குபேரர். அந்த குபேரரை நாம் மிகவும் எளிமையான முறையில் எப்படி வழிபடலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாங்க. பொதுவாகவே வியாழக்கிழமை குபேரருக்கு உகந்த நாள். அந்த ஆறுலேருந்து எட்டு மணி வரைக்கும் குபேர நேரம், குபேர காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் வியாழந்தோறும் குபேர பூஜை செய்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஒருவேளை உங்களால் அந்த குபேர பூஜை செய்ய முடியலன்னாலும் இந்த எளிமையான பரிகாரத்தை செய்யலாங்க. இதை செய்யும்போது கண்டிப்பாக அந்த குபேர பூஜை செய்த பலனோடு குபேரரோட முழு அருளும் நமக்கு கிடைக்குங்க. நமக்கு செல்வ வளம் பெருகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வழிபாட்டை டெய்லியுமே செய்யணுங்க. ஒரு நாள் பணம் கிடைச்சா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த ஒரு நாள் மட்டும் செஞ்சால் போதுங்க. ஆனால் நமக்கு அனுதினமும் பணம் வேணும் இல்லைங்களா? தினம் பணம் இருந்தால் தானே நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்க முடியும். அதனால் இந்த பரிகாரத்தை தினமும் செய்யும்போது நம்முடைய தேவைகள் பூர்த்தியாவதற்குரிய பண வரவு ஏற்படுங்க. இந்த பரிகாரம் செய்வதற்கு நமக்கு தேவையான பொருட்கள் முதல்ல பார்க்கலாம். பித்தளை அப்படி இல்லைன்னா செம்பாலான ஒரு கிண்ணம். கண்டிப்பாக பித்தளை இல்லைன்னா செம்பால் ஆனதாக இருக்கலாங்க. இல்லாட்டி கண்ணாடி பவுல்களை எடுத்துக்கலாம். ஆனால் பிளாஸ்டிக்கோ எவர் சில்வரோ இதுக்கு யூஸ் பண்ண வேண்டாங்க. அடுத்தது வந்து வெத்தலை பாக்கு, ஒரு விரலி மஞ்சள், ஐந்து ரூபாய் நாணயம். இதுதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ அந்த பித்தளையாலானதோ அப்படி இல்லைன்னா செம்பாலான கிண்ணத்தை எடுத்துக்கோங்க. அதில் வந்து வெத்தலை பாக்கை வச்சுக்கோங்க.
அதுக்கப்புறம் அதில் வந்து ஒரு விரலி மஞ்சள் வைக்கணுங்க. அடுத்ததாக காணிக்க ஒரு அஞ்சு ரூபாயோ பதினோரு ரூபாயோ இருபத்தோரு ரூபாய் அப்படின்ற எண்ணிக்கையில் பணத்தை வைக்கணுங்க. பிறகு இதோடு சேர்த்து சின்னதாக ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை வைக்கணுங்க. இந்த கிண்ணம் வந்து பூஜை அறையில் இருக்கணுங்க. இந்த கிண்ணத்துக்கு பக்கத்தில் ஒரு அகல் தீபத்தை ஏற்றி வச்சிடுங்க. மண்ணாலான அகல் தீபமாக இருக்கலாம், இல்லை குபேர தீபமாகவும் இருக்கலாம். தினமுமே இந்த கிண்ணத்தில் இருக்கிற வெத்தலை பாக்க மாற்றணுங்க. மற்ற பொருட்களை மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. பச்சை கற்பூரம் கரைஞ்ச பிறகு புதுசாக வேறு பச்சை கற்பூரத்தை வச்சுக்கலாம். இதில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களுமே குபேரர் மற்றும் மகாலட்சுமி போன்ற பணம் தொடர்பான தெய்வங்களுக்கு உரிய பொருளாக கருதப்படுதுங்க. இதை எல்லாத்தையும் ஒரு சேர நாம் வச்சிருப்பதன் மூலம் அங்கே ஒரு விதமான ஆகர்ஷண சக்தி ஏற்பட்டு பணத்தை ஈர்க்கும் வல்லமை உண்டாகுங்க. நாம் பணத்தை சம்பாதிப்பதற்காக செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். அதனால் செல்வ செழிப்பு மேலோங்குங்க. இந்த தீபத்தை ஏற்றி நாம் வழிபடும் போது குபேரரையும் மகாலட்சுமி தாயாரையும் மகாவிஷ்ணுவையும் மனசார நினச்சி வழிபடணும் அப்படின்றது குறிப்பிடத்தக்கதுங்க. ரொம்பவும் கஷ்டப்படாமல் அதிகமாக செலவு செய்யாமல் எளிதில் கிடைக்கக்கூடிய பொருட்களை வைத்து செய்யக்கூடிய இந்த வழிபாட்டை நாமும் நம்பிக்கையோடு செய்து குபேரர் மற்றும் மகாலட்சுமி தாயாரோட அருளை பெற்று செல்வ வளத்துடன் நிறைவான வாழ்க்கையை வாழ்வோங்க. இதை வந்து ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை அன்னைக்கு நம்ம எல்லாருமே சேர்ந்து ஆரம்பிப்போங்க. நம்ம அதிகமாக செலவு செய்ய போகிறதில்ல. ஒரு பத்து ரூபாய்க்கு வெத்தலை வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட டெய்லி மூணு வெத்தலை ரெண்டு பாக்கு, பாக்கை மாற்றணுன்ற அவசியம் கூட கிடையாதுங்க. டெய்லி வெத்தலையை மாற்றினா கூட போதும். நமக்கு ஒரு வாரம் வரையும் வருங்க. ஒரு வாரம் வரைக்கும் ஒரு பத்து ரூபா டு இருபது ரூபா வரையும் செலவு பண்ணுறதுல நம்ம ச வாழ்க்கை சந்தோஷமாக அமையணும் அப்படின்றதுனால ஒரு இருபது ரூபா செலவு பண்ணுறதுனாலலாம் பெருசாக நமக்கு கஷ்டம் வரப்போகிறது ஒன்றும் கிடையாது. அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு திங்கக்கிழமை இது எப்போ செய்யணும் அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்ய போகிறீங்களா, அப்படி இல்லைன்னா சாயந்தரம் செய்ய போகிறீங்களா அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. எப்போ ஆரம்பிக்கிறீங்களோ அந்த டைமில் ரெகுலராக செஞ்சுக்கிட்டே வாங்க. நல்ல மாற்றங்கள் நமக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நல்ல ஆண்டாக செல்வ செழிப்பான செல்வ செழிப்பான ஆண்டாக அமையும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். அனைவருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் நல்வாழ்த்துக்கள்.